இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்று நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் உங்களை நிந்திக்கிறவர்களுக்காக ஜெபம் பண்ணும்படியாய் ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார். எண்ணாகமத்தின் புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, மோசே கர்த்தரை நோக்கி, என் தேவனே, அவளை குணமாக்கும் என்று கெஞ்சினான். மோசே யாருக்காக வேண்டிக் கொண்டார் என்றால், வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது மிரியாமும் ஆரோனும் மோசேக்கு விரோதமாய், கர்த்தர் மோசேயை கொண்டு மாத்திரமா பேசினார், எங்களை கொண்டும் பேசினார் என்று மோசேக்கு விரோதமாய் பேசுகின்ற ஒரு வார்த்தையை நாம் இங்கே வாசிக்க முடியும். அதை கர்த்தர் கேட்டார் என்று வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. எனவே ஆண்டவர் மிரியாமையும் ஆரோனையும் அழைப்பித்தார். அவர்களோடு கூட கர்த்தருடைய ஆவியானவர் பேசின பொழுது, மோசே பூமியில் உள்ள சகல மனிதரிலும் சாந்த குணம் உள்ளவன், என் வீட்டில் எங்கும் உண்மை உள்ளவனாய் இருந்தான். நான் அவனோட பிரத்யட்சமாய் பேசுகிறேன், முகமுகமாய் பேசுகிறேன். அவன் கர்த்தரின் சாயலை கண்டவன். இப்படி இருக்க நீங்கள் எப்படி மோசேக்கு விரோதமாய் பேசலாம் என்று சொல்லி ஆண்டவர் அவ்விடத்தை விட்டு கடந்து சென்ற பொழுது மிரியாம் குஷ்டரோகியாய் மாறிவிட்டாள் என்பதை குறித்து நாம் வேதத்திலே தெளிவாய் வாசிக்கிறோம். இப்பொழுது தனக்கு விரோதமாய் பேசின மிரியாமுக்காக மோசே கர்த்தரை நோக்கி கெஞ்சினான் என்று வசனம் சொல்லுகிறது. மோசே கர்த்தரை நோக்கி, என் தேவனே, அவளை குணமாக்கும் என்று கெஞ்சினான். 7 நாட்கள் கழித்து கர்த்தர் அவளை குணமாக்கினார் என்பதை நாம் வேதத்திலே தெளிவாய் அறிந்து கொள்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, உங்களை பகைக்கிறவர்களுக்காக நன்மை செய்யுங்கள். மத்தேயு 5:44 நாம் வாசிக்கின்ற பொழுது, உங்களை நிந்திக்கிறவர்களுக்காகவும் உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்கள் என்று வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. இப்படி செய்வதனால் நீங்கள் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவுக்கு குமாரனாய், குமாரத்தியாய், புத்திரராய் மாறிவிடுகிறீர்கள் என்று வசனம் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. வேதத்தின் வெளிச்சத்திலே நம்முடைய ஜெபம் எப்படிப்பட்டதாக காணப்படுகிறது? உங்களுக்கு விரோதமாய் ஒருத்தர் செயல்படுகிறார் என்றால் அவருக்காக நீங்கள் ஜெபிக்க வேண்டும், அவருக்கு நீங்கள் நன்மை செய்ய வேண்டும் என்பதை குறித்து வசனம் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. எப்படி ஜெபிக்க வேண்டும்? ஆண்டவரே அவனை தொலைத்து விடும், அவர்களை நீக்கிவிடும், போட்டுவிடும் என்று சொல்லி அல்ல, மாறாக அவர்கள் குணமடையும்படியாய், அவர்களுக்கு ஆண்டவர் அற்புதம் செய்யும்படியாய், கர்த்தருடைய ஆவியானவர் அவர்களை ரட்சித்துக் கொள்ளும்படியாய், அவர்களோடு கூட பேசும்படியாய் நாம் ஜெபிக்க வேண்டும் என்பதை குறித்து வசனம் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தெய்வ ஜனமே, உங்களுக்கு விரோதமாய் எழும்புகிறவர்களுக்காக நீங்கள் எப்படி ஜெபிக்கிறீர்கள்? சற்று நம்மை நாமே நிதானித்து ஆராய்ந்து பார்ப்போம். நீங்கள் அவர்களுக்காக ஜெபிக்கின்ற பொழுது நீங்கள் ஆண்டவருடைய பிள்ளைகளாக மாறிவிடுகிறீர்கள். ஆண்டவர் நம்மை அப்படிப்பட்ட ஒரு பெரிய சிலாக்கியத்தை, அப்படிப்பட்ட ஒரு பெரிய விண்ணப்பத்தை ஏறெடுக்க கர்த்தர் நமக்கு நிறைவாய் உதவி செய்வாராக. ஆமென், ஆமென்.